எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரிதன்யா வரதட்சணை கொடுமையினால சூசைட் பண்ணி இறந்து போல, ஆல்ரெடி அவங்களுக்கு மேரேஜுக்கு முன்னாடியே சூசைட் பண்ற தாட் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கவின்குமாரோட லாயர் கோர்ட்ல வாதாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம கவின்குமாருக்கும் அவரோட ஃபேமிலிக்கும் சென்னை ஹைகோர்ட் ஜாமீனும் கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச ஹானரபிள் ஜட்ஜ் ஜி ஜெயச்சந்திரன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் நடந்த ஆர்டிஓ விசாரணையையும் முக்கியமான சாட்சிகளோட விசாரணைகளையும் வச்சு பாக்குறப்ப இப்ப இந்த கவின்குமாரும் அவரோட ஃபேமிலியும் ஜெயில இருக்க வேண்டிய தேவையில்லை, சோ அதனால அவங்களுக்கு ஜாமீன் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இத பத்தி கவர்மெண்ட் லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரிதன்யாவோட ஆடியோவை ஃபொரன்சிக் எக்ஸாமினேஷனுக்காக அனுப்பியிருக்கோம், அதோட ரிப்போர்ட்டுக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கவின்குமாரோட ஃபேமிலி ரிதன்யாவை கொடுமைப்படுத்தினதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. சோ இப்ப நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வெளியே போய் அவங்களோட செல்வாக்கை யூஸ் பண்ணி இதை எல்லாமே அழிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் அப்படி என்னதான் சொன்னாலும் சென்னை ஹைகோர்ட் இப்ப அவங்களுக்கு ஜாமீனும் கொடுத்துட்டாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, மேரேஜுக்கு முன்னாடியே சூசைடல் தாட் இருக்க ஒரு பொண்ணை ஏன் மேரேஜ் பண்ணணும்? சரி, மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்கள ஒரு சைக்காட்டிஸ்ட கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாமே, இதெல்லாம் ஏன் பண்ணல அப்படிங்கறத நான் யோசிக்கிறேன். இதை எல்லாத்தையும் விட சாக போறப்போ ஒருத்தவங்க என்னோட சாவுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி மரண வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. ஆனா அதுவே செல்லாதுன்னு சொல்றப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல.